நம்ம அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கைதட்டல் பாருங்க. அண்ணாமலை அவர்கள் மேல வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு பாசம், இது வந்து இயற்கையாகவே வந்திருக்கு. தமிழ்நாட்டுல வந்து பாஜகவை இந்த அளவுக்கு மேல கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஓ, நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்து ஒரு தலைவர் வந்துட்டாரு, அப்ப நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். அண்ணாமலை அவர்கள் டெய்லி பேசும்போது ஏதாவது ஒரு தகவல் வச்சிருப்பாரு. இன்னைக்கு அவர் என்ன பேசுவாரு, என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு நம்ம எல்லா சேனலையும் வந்து தேடி போய் மக்கள் பார்த்தாங்க. பேச்சிலையும் சாரையும் குறிப்பிட்டுட்டாரு, தம்பியையும் சொல்லிட்டாரு. அமித்ஷா அவர்கள் நேற்று பேசும்போது ரெண்டாவது வார்த்தை பேச ஆரம்பிக்கும் போதுமே சவுண்ட் கைதட்டல் நிக்கல. இவர்கிட்ட சொன்ன அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுமே வந்து நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. டிஎம்கேவுக்கு எல்லாமே நேரம் தூக்கம் எல்லாம் போயிருச்சு.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னும் 4 பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 9092345641 9092345641 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்ம இப்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் பேச போறோம். அண்ணாமலை அவர்கள் பத்தி பேசும்போதே நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் வந்துருது. நேத்து மதுரையில நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் வருகை தந்திருந்தாங்க. தமிழ்நாட்டின் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகளினுடைய கூட்டம் வந்து நடந்தது. அதற்கு தலைமை ஏற்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அந்த கூட்டத்துல வந்து ஹெச் ராஜா அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், சுதாகர் ரெட்டி அவர்கள், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், இப்படி நிறைய பெரிய பெரிய நிர்வாகிகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. எல்லா நிர்வாகிகள் கூட்டம், குறிப்பாக இது வந்து பொதுமக்களுக்கான கூட்டம் இல்லை, மாநாடும் இல்லை, அவங்க நிர்வாகிகளினுடைய கூட்டம் தான். வர 26ல வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. அதுக்கு உண்டான ஒரு முன்னெடுப்பாக தொண்டர்களுக்கும் மக்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் இருக்கட்டும், நிர்வாகிகள் கூட்டம் வந்து அங்க நடந்தது. அந்த நிர்வாகிகள் கூட்டத்துல வந்து அமித்ஷா அவர்கள் பேசும்போதும் சரி, மற்ற ஹெச் ராஜா, நயினார் நாகேந்திரன் எல்லாரும் பேசும்போதுமே வந்து ஒரே ஆர்ப்பரிப்பு தான். நம்ம அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கைதட்டல் பாருங்க, ஒரு விசில் சத்தம், அந்த கழுத்துல போட்டிருந்த துண்டெல்லாம் எடுத்துட்டு அப்படியே சுத்துறதாகட்டும், விசில் சத்தம் பறக்குது, பயங்கரமா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு கூஸ் பம்ப் ஆயிடுச்சு எல்லாருக்குமே. இது வந்து இயற்கையாக கிடைச்சது. எல்லாரும் சொல்லுவாங்க, அதாவது வந்து காசு கொடுத்து கூப்பிட்டு வருவாங்க, பிரியாணி கொடுக்கணும், குவார்டர் கொடுக்கணும், பணம் கொடுக்கணும், பஸ்ஸுக்கு காசு கொடுக்கணும். இது வந்து பொதுமக்களுக்கு. நிர்வாகிகளே வந்து பார்த்தோம்னா அண்ணாமலை அவர்கள் மேல வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு பாசம், இது வந்து இயற்கையாகவே வந்திருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாஜக வளராது, பாஜக எங்க இருக்கு அப்படின்னு சொன்ன இடத்துல அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் ஒரு எழுச்சி, ஒரு மறுமலர்ச்சி, அப்படி வந்து எதிர்கட்சிக்காரங்க எல்லாருக்குமே வந்து அப்படி வாயடைச்சு போச்சு. தமிழ்நாட்டுல வந்து பாஜகவை இந்த அளவுக்கு மேல கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. இன்னொன்னு, அண்ணாமலை அவர்களை வந்து நமக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம், the man of power, the man of dignity, the man of ஒரு இன்டெலிஜென்ட் அப்படி நிறைய சொல்லிட்டே போலாம் அவரை பத்தி. அவருடைய அறிவு திறனாகட்டும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அந்த ஒரு ப்ரெசன்டேஷன் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும், நமக்கு புரியுற மாதிரி இருக்கும். நம்மளால வந்து ஒரு எதிர்கட்சிக்காரனை திட்ட முடியாது, நம்ம நினைச்சதை அவர் பேசுவாரு, தைரியமா பேசுவாரு, ஒரு திமிரா பேசுவாரு. அது எல்லாமே தான் வந்து நமக்கு பிடிச்சது. நம்ம நினைச்சதை அவர் பேசுறாரு, நம்மள ஒருத்தரா வந்து நம்ம நினைக்க ஆரம்பிச்சதுக்கு இதுதான் காரணம். இப்ப மாநில தலைவராக அவர் மாற்றப்படும் படும்போது நான் உட்பட எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி கவலை, வருத்தம், துக்கம், ஒரு மாதிரி நிறைய விஷயங்கள் இப்படி விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். யாராலையுமே ஏத்துக்க முடியல, மறுபடியும் அவரவே போட்டிருக்கலாம். ஏன்னா வந்து இப்பதான் வந்து கட்சி வளர்ந்துகிட்டு இருக்கு, இந்த சமயத்துல போய் இவரை மாத்திட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கோபம், வருத்தம் எல்லாருக்குமே இருந்துச்சு. அமித்ஷா அவர்களை வந்து நம்ம எல்லாரும் புத்திசாலின்னு சொல்றோம், கடைசியில பார்த்தோம்னா ஒரு சாணக்கியரா இருந்துகிட்டு இவரை ஏன் மாத்துனாங்க அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் எல்லாத்துக்குமே கோபம், குறிப்பாக தேசியவாதிகள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஒரு மன வருத்தம், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நேற்று வந்து அண்ணாமலை அவர்கள் வரும்போதும் சரி, கைதட்டலாகட்டும், விசில் சத்தம் பயங்கரமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஹெச் ராஜா அவர்கள் பேசும்போது, நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும்போது, ராம சீனிவாசன் அவர்கள் பேசும்போது, எல் முருகன் பேசும்போது, ஒவ்வொருத்தவங்க பேசும்போதுமேவும் அண்ணாமலை அவர்கள் பேரை குறிப்பிட்ட உடனேவும் கைதட்டல் எல்லாமே வந்துருச்சு. அண்ணாமலை அவர்கள் போதும் போதும் நிறுத்துங்க அப்படிங்கிறாரு, கையெடுத்து கும்பிடுறாரு. அவர் சொன்னாலுமே வந்து தொண்டர்கள், நிர்வாகிகள் யாருமே கேட்கிற மாதிரி இல்லை. இதெல்லாமே வந்து இயற்கையாகவே வருது. இத்தனை நாள் பார்க்காம இருந்தோம், நம்ம தலைவர் திரும்ப வந்துட்டாரு, நமக்கெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை நாயகனாக இருந்தவர் எல்லாருக்குமே. இப்ப நான்லாம் ஒரு இஸ்லாமிய பெண், எனக்கு மோடி அவர்களை பத்தி கிட்டத்தட்ட நான் காலேஜ் படிக்கிற காலத்துல இருந்தே வந்து நாங்க பிசினஸ் விஷயமா சூரத் போகும்போது அவருடைய வளர்ச்சி திட்டங்கள் எல்லாமே தெரியும். ஆனா வந்து நம்ம எடுத்து சொல்லணும்னு தோணல. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு பிறகு வந்து ஓ, நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்து ஒரு தலைவர் வந்துட்டாரு, அப்ப நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும், விஷயங்களை நம்மளை எடுத்து கொண்டு போகணுங்கிறதுக்கு காரணம் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான். இது வந்து 100% உண்மை. அப்ப எனக்கே வந்து இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கும் போது, அப்ப கூட கட்சியில வேலை பார்க்கறவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து அவரை பத்தி தெரிஞ்சிருப்பாங்க, ஒரு டெடிகேட்டடான மனுஷனை பத்தி புரிஞ்சிருப்பாங்கிறது இந்த ஒரு விஷயமாக நமக்கு வந்து புலப்படுது. ஏன்னா இவ்வளவு நாட்கள் வந்து அவர்கள் பேசல வைக்கல, பட் நேத்து நேர்ல பார்த்த உடனேவும் அவ்வளவு சந்தோஷம். இப்ப எல்லா மீடியாவிலையும் பார்த்தோம், சோசியல் மீடியாலாம் பார்த்தோம்னா யூடியூப் எல்லாம் இப்பெல்லாம் வந்து ரொம்ப நாளா வந்து தூங்கி கிடக்கு, எந்த யாருக்குமே வியூஸ் போகல. ஏன்னா எல்லாருடைய வருத்தம் வந்து அண்ணாமலை இல்ல, நம்ம யார் பேசுறது கேட்டு என்ன ஆக போகுது. அதுக்கு காரணம் வந்து அண்ணாமலை அவர்கள் டெய்லி பேசும்போது ஏதாவது ஒரு தகவல் வச்சிருப்பாரு. இன்னைக்கு அவர் என்ன பேசுவாரு, என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு நம்ம எல்லா சேனலையும் வந்து தேடி போய் மக்கள் பார்த்தாங்க. பட் இப்ப அவர் இல்லைங்கும் போது அடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி அவ்வளவா நமக்கு தெரியவும் மாட்டேங்குது. அதனாலதான் வந்து இன்னைக்கு நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே டல்லா இருக்கு. ஆனா நேத்து அண்ணாமலை அவர்கள் மேடை ஏறினதுல இருந்து இப்ப வரைக்கும் பார்த்தோம்னா பயங்கர ஃபாஸ்டா எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கமெண்ட் எல்லாம் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு வந்து அண்ணாமலை அவர்களை வந்து லைக் பண்றாங்கன்னு சொல்லி இன்னைக்கு வர்ற கமெண்ட் எல்லாமே நமக்கு தெரியுது. தலை நீ திரும்பி வா, அதே மாதிரி வந்து நீ இல்லாம ஒரு மாதிரி இருக்கு. இன்னும் சொல்ல போனா அதாவது பாகுபலி இல்லாத மகிழ்மதியாக நம்ம தமிழ்நாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இன்னைக்கு இருக்கு. நேற்று அண்ணாமலை அவர்கள் மேடையில பேசின பேச்சு ஷார்ட் டைமா இருந்தாலுமே வந்து அப்படியே தெரியுதான், கரெக்டா சொல்லிட்டாரு. இன்னைக்கு வந்து நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத ஓப்பனா சொல்லிட்டாரு. பேச்சிலையுமே சாரையும் குறிப்பிட்டுட்டாரு, தம்பியையும் சொல்லிட்டாரு. இது ஒரு விஷயம். அதே மாதிரி குறிப்பாக வந்து கொங்கு மண்டலத்துல வந்து வயதானவர்கள் வந்து கொல்லப்படுறது விஷயத்த சொல்லியிருக்காங்க. தென் மாநிலங்கள்ல வந்து ஜாதியை சொல்லி சண்டை வருது, அதை கொலைகள் நடக்கப்படுது, அதை சொல்லியிருக்காரு. சென்னையில வந்து கூலிப்படைகளை வச்சு அதிகமான மக்களை கொல்றாங்க, அதையும் சொல்லிட்டாரு. பாயிண்ட் பாயிண்டா டக்கு டக்குன்னு அப்படியே சொல்லிட்டாரு. இது எல்லாமே வந்து இன்னைக்கு வைரலா போய்கிட்டு இருக்கு. இந்தியா முழுவதும், தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதுமே வந்து இன்னைக்கு எல்லா நேஷனல் மீடியாவிலும் வந்து அண்ணாமலை பேசின டாக் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது மறுபடியும் நீங்க திரும்பி வாங்க, வந்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து மனசுல பதிஞ்சிருக்கு. இப்ப அமித்ஷா அவர்கள் நேற்று பேசும்போது ரெண்டாவது வார்த்தை பேச ஆரம்பிக்கும் போதுமே சவுண்டு கைதட்டல் நிக்கல, அப்படியே அவரை அவர் சிரிக்கிறதே பார்க்கும்போது நமக்கே சந்தோஷமா இருக்கு. அவருக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் அவர் வந்து இப்ப பொறுமையா இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல காரணமாகத்தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் நம்ம அண்ணாமலை அவர்களையும் கொண்டு வந்துருவாங்கன்னு நம்ம நம்புவோம். அவருக்கே தெரியும், பரவாயில்ல மக்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு கூட்டம் கூடியிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பாஜகவுக்கு இவ்வளவு கூட்டமே இருக்காது. என்னட்டையே நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஜக எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு பேச முடியல அவங்களால. ஏன்னா இந்த பையன் வந்ததுக்கு அப்புறம் பரவாயில்லப்பா பாஜக நல்லா வளர்ந்துருக்கு, இந்த பையன் நல்லா பேசுறாப்புல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்னட்டையே சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து ஆக்சுவலா பார்த்தோன்னா அவங்களாம் வந்து மாற்று கட்சிக்காரவங்க இருந்தாலுமே வந்து அண்ணாமலை பேசுறது வந்து சரியா பேசுறாப்புல. இவ்வளவு புள்ளி விவரங்களை தமிழ்நாட்டுல எந்த தலைவருமே கொடுக்கல. ஜெயலலிதா அம்மா கொடுத்திருக்காங்க. பட் அவங்க வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு அவங்களுடைய வலிமை நமக்கு தெரிஞ்சு, அவங்க வந்து ஒரு சினிமாட்டிக் லேடியாக இருந்தாலுமே வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ் இருந்தது, ஒரு நல்ல பேக்ரவுண்ட் இருந்தது, சினிமாவில இருந்து வந்தவங்க.
எம்ஜிஆர் ஐயா கூட இருந்தவங்க. பட் அண்ணாமலை அவர்கள் வந்து நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து வந்தவர், எந்த ஒரு அரசியல் பின்புலம் இல்லை, எந்த ஒரு சினிமா பின்புலம் இல்லை, எந்த ஒரு பேக் போனுமே இல்லாம ஒரு ஐபிஎஸ் ஆபீசராக இருந்து மோடி ஐயா அவர்களுக்காகவே நம் நாட்டு மேல பற்று கொண்டு நம் தமிழக மக்களுக்காக கொண்டு வரப்பட்டவங்க தான். BL Santhosh அவர்கள் தான் வந்து அண்ணாமலை அவர்களை கண்டுபிடிச்சு கொண்டு வந்ததாக சொன்னாங்க. கண்டிப்பாக அவருக்கு ஒரு நன்றி. தமிழகம் வந்து அண்ணாமலைக்காக வந்து ஏங்குதுன்னு தான் சொல்லணும். மக்கள் எல்லாருமே வந்து மறுபடியும் அண்ணாமலை வந்துடணும். பெண்கள் எல்லாருக்குமே நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம், அண்ணாமலை அவர்கள் வரணும், எங்களுடைய விஷயங்களை வந்து நாங்க அவர்கிட்ட சொல்லணும். எனக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட சொல்லணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் நமக்கு ஒரு நம்பிக்கை யார் இன்னைக்கு வரைக்கும் நம்ம நேர்ல பார்த்ததுல இருந்தாலும் ஒரு மனசுல தோணுது, இவர்கிட்ட சொன்னா அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுமே வந்து நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கூடிய சீக்கிரம் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொண்டு வந்து கட்சி தொண்டர்களை எல்லாத்தையும் மக்களையும் ஒன்று சேர்த்து இன்னும் நிறைய வளர்க்கணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அவர் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பா இன்னைக்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா யாரு சொன்னாலுமே வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காரு. ஆனா நேத்து வந்து பார்த்தோம்னா ஒரு 4 நிமிஷத்துல வந்து டப்பு டப்புன்னு போட்டு உடைச்சிட்டு போயிட்டாரு. டிஎம்கேவுக்கு எல்லாமே நேரம் தூக்கம் எல்லாம் போயிருச்சு. அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாம வந்தா அமித்ஷா வந்தாரு, அமட்டினாரு, இப்பயே வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சோசியல் மீடியால வர்ற பொய் செய்திகளை தயவு செய்து யாருமே நம்பவே வேண்டாம். அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் நமக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோட இருப்போம். இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். அது வந்து பார்க்கும்போதே வந்து எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. என்னைய விட அந்த தொண்டர்கள் வந்து எவ்வளவு சந்தோஷமாக இருப்பாங்க. நமக்கு அந்த சவுண்டெல்லாம் கேட்கும் போதே வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அமித்ஷா அவர்கள் நேற்று வந்ததே பார்த்தோம்னா எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மாநில மாவட்ட கூட்டம் அதுக்காக வந்திருக்காங்கன்னா, அதுவும் இன்னொன்னு பார்த்தோம்னா அவர் சொல்லும் போது ஊழல் வந்து அதிகமாக இருக்கு, 35,775 கோடி ரூபாய் வந்து சாராய ஊழல்ல மட்டும் பண்ணிருக்கீங்க அப்படின்னு எடுத்து சொன்னார் இல்லையா. இது நேற்று நேஷனல் மீடியாவில் எல்லாமே போட்டுட்டாங்க. இந்த விஷயம் கண்டிப்பாக உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற நீதிபதி காதுகளுக்கு போகும். ஓ, இவ்வளவு விஷயம் இவன் பண்ணிட்டு தான் நம்மகிட்ட வந்து கேஸை எடுத்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவனுக்கு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்களா அப்படின்ட்டு அந்த ஜட்ஜுகளுக்கும் வந்து யோசிப்பாங்க. இது வந்து இந்தியா முழுவதுமே வந்து இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மணிஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி, கவிதா மாதிரி, இப்ப வந்து இங்க தமிழகத்துல வந்து ஸ்டாலின் அவர்களும் ஒரு சாராய ஊழல் இவ்வளவு பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது இந்தியா முழுவதும் வந்து பேச ஆரம்பிச்சு இப்ப இது வந்து அந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு வந்து மண்டையில ஒரு சுத்தியலை வச்சு அடிச்ச மாதிரி வந்து இது ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்து மேக்சிமம் புள்ளி வச்ச கூட்டணியில எல்லாமே வந்து ஏதாவது ஒரு ஊழல்ல சிக்கி சீரழிஞ்சுதான் கிடப்பாங்க, மக்களை கவனிக்கவே மாட்டாங்க. இப்ப நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து டிஎம்கேல வந்து இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு மொத்தமா எடுத்து போட்டுட்டு போயிட்டாரு. அப்ப இது இந்தியா ஃபுல்லா பேசும்போது ஒரு நல்ல எஃபெக்ட் கிடக்கும். இதுவும் ஒரு சாணக்கிய தந்திரம் தான். அதே மாதிரி இவங்க அமித்ஷா அவர்கள் சொல்லும்போது தேர்தல் வாக்குறுதிகள் வந்து 10% கூட நிறைவேற்றல அப்படின்னு சொல்றாரு. நம்மெல்லாம் மறந்து போயிட்டோம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பேசும்போது வந்து இவங்களுடைய ஒவ்வொரு ஊழலை வந்து கோட் பண்ணி சொல்லிடுவாரு. நீ அதுல ஊழல் பண்ண, நீ இதுல ஊழல் பண்ண, நீ வந்து கொழுப்பு திருடன், அப்படி ஒவ்வொன்னு சொல்லும் போது நமக்கு ஆம் இவங்க எப்ப பாரு இப்படிதான் பண்ணுவாங்க. அதே மாதிரி அறநிலைத்துறை அமைச்சரை ஒண்ணு சொல்லியிருப்பாரு, கல்வித்துறை அமைச்சரை பத்தி ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அப்ப அவங்கள பத்தி நமக்கு வந்து இவங்க எல்லாமே வந்து ஊழல் கட்சின்னு சொல்லி நமக்கு மைண்ட்ல உரைச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்ப அண்ணாமலை அவர்கள் இல்லாத போது நம்மளுக்கெல்லாம் ரொம்ப மறதி, இதெல்லாம் மறந்துட்டோம். நேற்று அமித்ஷா அவர்களும் அண்ணாமலை அவர்களும் வந்து ஊழல்ல வந்து திளைச்சிருக்கிற கட்சி, இதை வந்து 2026 நம்ம வீட்டுக்கு அனுப்பணும், இவங்களை நம்ம வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது, அட பாவிகளா, நம்ம அதுங்கள இந்த 3 மாசத்துல இதெல்லாம் மறந்துட்டோமே, மறுபடியும் வந்து நமக்கு ஞாபகப்படுத்திட்டாங்களே அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. அப்ப 10% முதல் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத ஒரு கட்சி, நீங்க 100% ஃபெயிலியர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது பாஜக வாசப்படி வண்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கூட சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா முருகன் மாநாடு பத்தியும் அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காங்க. 22ஆம் தேதி ஜூன் மாதம் நடக்க இருக்கு. அதுல எல்லாருமே வந்து கண்டிப்பாக முருகன் மாநாட்டுல கலந்துக்கிட்டு நம்மளுடைய ஒரு ஒற்றுமைய, ஒரு வலிமையை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதே விஷயத்த அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாங்கன்னாலும் இன்னும் வந்து மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. பட் அவரும் வந்து அந்த கூட்டத்துல வந்து கலந்துக்குருவாங்க அப்படின்னு, அந்த மாநாட்டை கலந்துக்குருவாங்கன்னு சொல்றாங்க. பட் இது எல்லாமே வந்து நல்ல விஷயமாக தான் இருக்கு. இப்ப அமித்ஷா வந்து அவருடைய சாணக்கிய தந்திரத்தை வெளியேற்றிட்டு போயிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக மக்களை வந்து ஒரு சந்தோஷப்படுத்திட்டு போயிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது குறிப்பிட்ட ஒரு மத மக்களை வந்து நீங்க தொடர்ந்து வந்து புண்படுத்திக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து இந்து மக்களை தான் சொல்றாங்க. ஏன்னா வந்து எப்ப பார்த்தாலும் அவங்களதான் வந்து டார்கெட் பண்ணி மனசை கஷ்டப்படுத்துறாங்க. இப்ப பார்த்தோம்னா கூட நம்ம மதுரையில் நடக்கிற மாநாட்டுல அறுபடை வீடுகளை வந்து அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் வைக்கிறத வந்து வேண்டாம்னு சொல்லி காவல்துறை தடுத்திருக்காங்க. கோர்ட்டு வரைக்கும் போனதுல கோர்ட்டுமே வந்து கண்டனத்தை வச்சிருக்கு, நீங்க இதெல்லாம் பண்ணவே கூடாது, இதுக்கு வந்து நீங்க அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்காங்கல்ல. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் அண்ணாமலை அவர்களுமே வந்து ஒரே மதத்தை வந்து நீங்க ரொம்ப டார்கெட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. பட் டோட்டலா பார்த்தோம்னா அண்ணாமலை அவர்களும் அமித்ஷா அவர்களும் வந்து தமிழக மக்களை வந்து அப்படியே சந்தோஷத்துல திளைக்க விட்டுட்டு போயிருக்காங்க. ஏன்னா வந்து இது வரைக்கும் நம்ம அந்த டிஎம்கே காரங்களுடைய அந்த ஆட்சியை பார்த்து மக்கள் எல்லாம் வெறுத்து போய், அப்பா எப்படா இவங்க ஆட்சி முடியும், ஏன் இவங்கெல்லாம் ஆட்சியை கலைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல அப்படியே மக்களுக்கு வந்து ஒரு டானிக், ஒரு எனர்ஜி கொடுத்த மாதிரி இருக்கு. பட் எதிர்கட்சியா இருக்கிறவங்களுக்கு தூக்கம் போச்சு, ஒரே கலக்கத்துல இருக்கிறாங்க. பட் இது வந்து இனி வரும் நாட்கள்ல வந்து நமக்கு தொடரும். நம்மளும் வந்து நம்மளுடைய வேலையை நாட்டுக்காக கண்டிப்பாக நம்மளும் நல்ல முறையில வந்து உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.